தாயின் போதனை என் மனதிற்கு வேதனை. தாயின் போதனை என் மனதிற்கு வேதனை. ஓர் மனைவி கொள்கைக்கு எதிரான சோதனை. வெந்த புண்ணில் வேலதை பாய்ச்சுவதா, அதை உறவு கூட்டம் ரசித்து பார்ப்பதா? தனக்கென வந்தால் தானே தலைவலி தெரியும், வெளியில் இருந்து பார்ப்போர்க்கு வலி எப்படி புரியும்? என் நிலை கண்ணோட்டத்தில் காண உறவில் யாருமில்லை, நொந்து தானே போனேனே நானே. ஒழுக்க சீலனாய் வாழ்ந்து வரும் எனக்கே சோதனை மேல் சோதனை. தாய் வடிவில் வேதனை. கண்ணீர் நிறைந்த கண்களுடன் வலிகள் நிறைந்த இதயத்துடன் வாழ்ந்து வருகிறேன் குழந்தையுடன்.